நம்பர் கனவுகள் ஏன் வருது அப்படின்னா, நாம் ஏதாவது விஷயத்தை பற்றி தொடர்ந்து நினச்சிட்டே இருப்போம். அதை நினச்சிட்டே இருந்தோம்னா அங்கே வந்து கனவு வந்து உங்களுக்கு வரும். யார் மூலியமாக ஒரு ஈர்ப்பு இருக்கும். அப்படி ஈர்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கனவு வந்து வரும். இல்லைன்னா கனவு வந்து வராது. இந்த கனவு வர்றதுக்கு இன்னொரு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, மேற்கு பக்கம் தலை வச்சு படுத்தா கனவு வந்து வரும். அதுபோக உங்களுக்கு தலைமையில் ஏதாவது பாரம் இருக்கிற மாதிரி நீங்கள் படுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பயும் வந்து கனவுகள் வந்து வரும். அதாவது தலைக்கு பின்னாடி சேர் இருக்கிறது, டேபிள் இருக்கிறது, இது மாதிரிலாம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக கனவு வந்து வர மாதிரி இருக்கும். இரும்பு பொருட்கள் தலைக்கு பின்னாடி இருந்துச்சுன்னா கனவு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து மனசில் அதிகமான அழுத்தம், கவலைகள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருந்ததுன்னா கனவுகள் வந்து வரும். அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் மனதை வந்து ஃப்ரீயாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து கனவு வந்து வராது. ஏதாவது எதிர்பார்க்காத சமயத்தில் முன்னாடி நாள் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்திருக்குது அப்படின்னா, யார் மேலே அன்பு வச்சுருந்தீங்கன்னா அந்த அன்பு சம்மந்தமாக நீங்கள் யோசிச்சிட்டே இருக்கும்போது அது மூலமாக கனவுகள் வந்து வரும், அவங்களுக்கு ஆபத்து ஏற்படுற மாதிரி. அப்போ இந்த கனவுகள்லாம் வராமல் இருக்குன்னா என்ன பண்ணணும்? கிழக்கு பக்கம் தலை வச்சு படுக்கிற மாதிரி படுக்கலாம். தெற்கு பக்கம் தலை வச்சு படுக்கும்போது தலை மேலே எந்த பாரம் இல்லாத மாதிரி வச்சு நீங்கள் வந்து படுக்கணும். உங்களுடைய படுக்கை தலையணை இருக்கு இல்லையா, அந்த தலையணைக்கு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு இருக்குல்ல, அந்த பூண்டை வச்சு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா கனவுகள் வராமல் ஒரு நிம்மதியான தூக்கத்தை நீங்கள் தூங்கலாம். அது மட்டும் இல்லாமல் மயில் தோகை இருக்கு இல்லையா, அந்த மயில் தோகை பக்கத்தில் வச்சுட்டு நீங்கள் படுக்கும்போது கனவுகள் வராமல் இருக்கும். மயில் தோகையே வந்து வெட்டி கீழே வச்சு படுக்கும்போதும் கனவுகள் வந்து வராது. ஆனால் மயில் தோகை வச்சு படுக்கும்போது சில நேரத்தில் என்ன ஆயிரும், மயில் தோகை பிஞ்சு போயிடும். அதனால் அது தலைக்கு பின்புறம் வச்சுட்டு நீங்கள் வந்து படுக்கும்போது உங்களுக்கு கனவுகள் வராமல் இருக்கும். அப்போ கனவுகள் வராமல் இருந்ததுனால தான் ஒரு நல்ல தூக்கம்னு சொல்லுவாங்க. இதில் இந்த உங்களுடைய ஜாதக கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்னத்திலேயோ அல்லது லக்னாதிபதி கூடவோ அல்லது லக்னத்தை பார்வை செய்கின்ற முறையிலேயோ உங்களுக்கு பாதகாதிபதி மாரகாதிபதினு இருப்பாங்க. அதுபோக 8ஆம் இடத்து திசைக்கான கிரகம் இருக்கும். இதனுடைய திசா புத்தி நடக்கும்போது 8ஆம் இடத்து அதிபதி உடைய கோச்சார கிரக பயிற்சி இருக்கும்போது அதெல்லாம் வந்து லக்னத்தை வந்து தொடுறப்போ என்ன ஆகும்னா கனவுகள் கொஞ்சம் அதிகமாக வரும். மனசை வந்து குழப்புற மாதிரி சந்திரன் ராகு சேர்ந்துருக்கும். அந்த சேர்ந்துருக்கக்கூடிய இருக்கை அப்படிங்கிறது நிம்மதியான தூக்கத்தை கொடுக்காது. எப்போதும் ஒரு குழப்பமான சூழ்நிலையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்றில் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும், மனசு பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி வரும்போது உங்களுக்கு கனவுகள் அப்படிங்கிறது வர தொடங்கும். அந்த கனவுகள் மூலமாக உங்களுக்கு என்ன வரும், பிரச்சனைகள் அப்படிங்கிறது மனசில் ஓடி நிம்மதியாக தூங்க விடாது. இன்னும் வந்து தினந்தோறும் வந்து நல்ல உறக்கம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கனவு வந்து வராது. நீங்கள் இந்த உறக்கத்தை இரவு நேரத்தில் ஒரு 9 மணிக்கு படுத்து காலையில் நேரத்தில் எழுந்திரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா கனவுகள் வந்து வராது. ஆனால் நீங்கள் உறங்க போகிறதே 11 மணிக்கு மேலே அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அப்போது கனவு வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும்னு ஆசை இருந்ததுன்னா 99434 76587 அப்படிங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், சொல்லுங்க, ஜாதகம் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி வீடியோ போடும்போது நீங்கள் எதாவது கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் சொல்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் பதிவில் சந்திப்போம்.
வயசுக்கு ஒரு குரூப்பே அதில் எழுதி வச்சுட்டாங்க. சின்ன பிள்ளைக்கு வந்துருச்சுங்க. புது அந்த நோட்டு தான், அதே நோட்டு தான்.